Aathma Prakash YouTube channel நேயர்களுக்கு எனது அன்பான வணக்கம். மீண்டும் ஒரு நல்ல ஒரு பதிவில் உங்களை வந்து சந்திக்கிறதுல ரொம்ப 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 மகிழ்ச்சி. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ரொம்ப சுவாரஸ்யமான திகிலூட்டக்கூடிய சம்பவத்தை இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். நம்ம சேனலை இன்றைக்கி தான் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அருகில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அதே மாதிரி உங்களுடைய மதிப்புமிக்க உங்களுடைய கருத்தை கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்க. நம்மளுடைய வாட்ஸ்அப் குரூப் லிங்க்கு கீழே கொடுத்துருக்கேன், எல்லாரும் அதில் வந்து பயன்படுத்துமாறு கேட்டுக்கிறேன். வர ஞாயிற்றுக்கிழமை இன்றைக்கி நம்மளுடைய சத்குரு கதிரேசன் ஐயா அறக்கட்டளை தலைமை அலுவலகத்தில் குரு பூஜை நடக்க போகுது. காலையில் பத்து நாற்பத்தஞ்சுக்கு பிறகு நடக்க போகுது. அனைவரும் அவசியம் வந்து கலந்துக்கோங்க. இன்றைக்கி நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இன்றைக்கி இந்த பிரபஞ்சம் நம்மளை சில விஷயங்களுக்கு போக சொல்லும், சில இடங்களுக்கு நம்ம போவோம். இந்த சேனலை பார்க்குறவங்க இந்த சேனலை எப்போ பார்த்தாலும் சரி, அப்போது உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் அறவை மிஷினு, மெக்கானிக்கு, மெக்கானிக் ஷெட்டு, பட்டறை, இந்த தீ வரக்கூடிய பட்டறை, hotel, medical, saloon, bakery, xerox எடுக்கிறதுக்கு, அப்புறம் உங்களுடைய குழந்தைங்களுடைய பென்சில், ஸ்கேல் இது வாங்கக்கூடிய கடைகளுக்கும் நீங்கள் போவீங்க. கண்டிப்பாக இன்றைக்கி இந்த நான் குறிப்பிட்ட சில விஷயத்தில் நீங்கள் கண்டிப்பாக போய் வந்திருப்பீங்க. அப்படி போயிருந்தீங்கன்னா உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸின் கீழே பதிவு செய்யுங்க. மோகினியின் ஆட்டம். இது ரொம்ப மோகினிகளை மோகினியை பற்றி நிறைய வீடியோ தொகுப்பில் நிறைய சம்பவங்களை நம்ம சேனலில் நான் குறிப்பிட்டிருக்கேன். இன்றைக்கி இதை சொல்லணும்னு எனக்கு வந்து நேற்று நேற்று நைட்டு இருந்து இதை நம்ம சேனலில் நம்ம நேயர்களுக்கு சொல்லிடலாம் இந்த சம்பவத்தை. ஏன்னா இது ஒரு ஒரு மறைக்கப்பட்ட ஒரு விஷயத்தை இன்றைக்கி ஓப்பனாக அடிச்சிடலாம் அப்படின்ட்டு ஐயா கிட்ட உட்காந்து அனுமதி வாங்கிட்டு இந்த வீடியோ நான் பேச வந்திருக்கேன். கோவை மாவட்டத்தில் ஆர்எஸ்புரம் பகுதியில் மெடிக்கல் ஷாப் வச்சுட்டு இருக்கக்கூடிய ஒரு நண்பருடைய அனுபவத்தை தான் இன்றைக்கி சொல்ல போகிறேன். அவரை நான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு நான் சந்தித்தேன். அப்போ அவர் என்கிட்ட ஒரு சின்னதாக ஒரு பொருள் ஒன்று கொடுத்தார். அது எப்படின்னா, அந்த உருவம் ரொம்ப ரொம்ப வித்தியாசமான ஒரு உருவம். ஒரு ஐம்பொன்னில் மனிதனும் இல்லாமல் மிருகமும் இல்லாமல் மாதிரி ஒரு சிலையை கொடுத்தார். இதை வந்து என்னுடைய நண்பர் வழிபட்டுட்டு இருந்தார். அது என்கிட்ட கொடுத்துருக்கா என்கிட்ட கொடுத்தார். நானும் என்னுடைய கடைகளை வச்சு வழிபட ஆரம்பித்தேன். அதுக்கப்புறம் என் வாழ்க்கையில் நடந்த விஷயம் மிக மோசமான விஷயம். எல்லாரும் ஆவி இல்லை, பேய் இல்லை, அது இல்லை இல்லைன்றாங்க. சாட்சாத் இருக்குதுங்க. நீங்கள் ஒருத்தர் மட்டும்தான் நான் சொல்கிறத நீங்கள் நம்புவீங்கன்னு தான் உங்ககிட்ட வந்து நான் சொல்கிறேன். இதை சொல்லுங்கள், என்ன நடந்ததுங்க ஏன்னு கேட்டேன். அவர் தினந்தோறும் மெடிக்கல் ஷாப்பை பதினோரு மணிலேருந்து பன்னிரெண்டு மணிக்குள்ளே மூடிடுவாராமா. அவரும் வழக்கமாக மெடிக்கல் ஷாப்பை மூடிட்டு வீட்டுக்கு வந்து வீட் அவருடைய மெடிக்கல் ஷாப்லேருந்து அவருடைய வீடு கிட்டத்தட்ட பதினோரு கிலோமீட்டர் பக்கத்தில் பிடி தூரம் பிடிக்கும் அப்படின்னு என்கிட்ட சொன்னார்.
ஒரு நாள் கரெக்டாக ஞாயிற்றுக்கிழமை இவர் மெடிக்கல் ஷாப்பை கொஞ்சம் டைமை கொஞ்சம் கூட்டி பதினோரு மணின்னு சொல்கிறத பன்னெண்டரை மணி ஆக்கிட்டார். ஏன்னா அன்னைக்கு சில கஸ்டமர்ஸ் வந்து நைட்டு வந்து மெடிக்கல் மருந்து வாங்கிட்டு இருந்தாங்க. அதனால் இவரும் அந்த நேரத்தை கூட்டிட்டார். ஒரு லேடி வந்து மருந்து வாங்க வந்தாங்க. அவங்களுடைய முகம் ரொம்ப வித்தியாசமாக இருந்தது, ரொம்ப ரொம்ப வித்தியாசமாக இருந்தது. அந்த மாதிரி ஒரு முகத்தை நான் பார்த்ததே கிடையாது. ரொம்ப அழகாக இருக்காங்க, பார்க்கறக்கு சேட்டு மாதிரி இருக்கிறாங்க, வட இந்தியா பெண்மணி மாதிரி இருக்காங்க, ரொம்ப அழகாக இருக்காங்க. அவங்க அவங்க மேலே ஒரு ஆர்வத்தை தூண்டுற மாதிரியான எண்ணங்கள் எனக்கு வந்தது. நானும் மருந்தை கவனமாக கூட எப்போ எப்போதுமே மெடிக்கல் ஷாப்பில் அங்கே வேலை செய்யக்கூடிய ஊழியர்கள் ரொம்ப கவனமாக இருப்பாங்க. ஏன்னா மருந்தை மாற்றி கொடுத்துட்டா பவர் மாறிடும், அவங்களுடைய நோய்க்கு வேறு மருந்து கொடுத்துட்டா பிரச்சனை வந்துடும். அந்த கவனத்தை கூட சிதறடிக்கக்கூடிய ஒரு எண்ணம் அந்த பெண்மணி கிட்ட இருந்தது. அந்த பெண்மணியோட ஞாபகமாகவே எனக்கு இருந்தது. அவர் அவங்க வந்து அந்த பெண்மணியை பார்த்தது என்பது ஒரு ஐந்து நிமிடத்திலிருந்து ஒரு பத்து நிமிடத்துக்குள்ளதான். ஆனால் அந்த ஞாபகம் எனக்குள்ளே வந்துக்கிட்டே இருக்குது. அந்த பத்து நிமிஷத்தில் என்னமோ நான் ஒரு பத்து வருஷம் அந்த அந்த பொண்ணை நான் பார்த்த மாதிரியும் கூட பழகின மாதிரியும் கூட இருந்த மாதிரியான ஞாபகங்கள் வருது. பொண்டாட்டி மாதிரியான ஒரு ஒரு ஃபீல் வருதுங்க, வருது சார், வந்துச்சு சார் அப்படின்னாரு என்கிட்ட. எனக்கு அப்படியே நாங்கள் ரெண்டு பேரும் உட்காந்து ஒரு டீ சாப்பிட்டுட்டே தான் இதை இதை நான் கேட்குறேன். அப்படியே எனக்கு டீ சாப்பிட்றத கூட விட்டுட்டேன், அவ்வளோ சுவாரஸ்யமாக போயிடுச்சு. அப்போ எங்கள் கடையில் வந்து வேலை செய்யக்கூடிய பையன் வந்து, அண்ணே சீக்கிரம் கொடுத்து விடுங்க, நான் வீட்டுக்கு போகணும் அப்படின்றாரு. அப்போ நான் கொடுத்துட்டு கதவை சாத்திட்டு கற்பூரம் பற்ற வச்சுட்டு சுவாமி கும்பிட்டு நான் கிளம்பி வீட்டுக்கு போகிறேன். வண்டி ஓட்டிக்கிட்டே இருக்கேன். வண்டி ஓட்டுறது எனக்கு அந்தளவுக்கு ஞாபகம் இல்லை, அந்த அந்த பொண்ணோட ஞாபகமாகவே இருக்குது. வீட்டுக்கு போய் ஒய்ஃபு கிட்ட போய் சரியான சண்டை அன்றைக்கி ஃபுல்லாக. காரணமே இல்லாமல் ஒய்ஃபை நான் வந்து திட்டிட்டேன். தவறுதலான சில வராத வார்த்தைகள் கூட என்னுடைய வாயிலிருந்து என்னுடைய ஒய்ஃபை நான் திட்டிட்டேன். ரொம்ப ரொம்ப கவலையாயிடுச்சு சார். அன்றைக்கி நான் ஏ ஏன் அப்படி பண்ண, ஒன்றுமே பண்ணல, வாங்க உட்காருங்க சாப்பிடுங்க, கொஞ்சமாவது சாப்பிடுங்க, நான்வெஜ் பண்ணியிருக்கேன் சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் அவருக்கு அப்படியே ஒரு கோபம், என்னமோ வந்து ஒரு நீண்ட நாளாக இருக்கக்கூடிய ஒரு வெறியை தீர்த்துக்கிற அளவுக்கு ஒரு கோபத்தை தன்னுடைய மனைவி கிட்ட கத்திருக்கார். அப்புறம் இவர் உடம்புல தானாக வந்து ஒரு மாதிரி ஒரு ஷேக் ஆகிறது, யாரோ வந்து இவரை கட்டி பிடிச்சி தழுவுற மாதிரி, அப்படி கட்டி பிடிச்சி அப்படி ஒரு முத்தங்கள் கொடுக்குற மாதிரியான ஒரு எண்ணங்கள் அவருக்கு ஏற்பட்டிருக்கு. அவருக்கு அது ஒரு அந் அந்த அளவுக்கு ஆன ஒரு உணர்வுகள் அவருக்கு ஏற்பட்டிருக்கு. நான் சொல்ல போகும்போது ஏன் நான் நிப்பாட்டுறேன்னா, வார்த்தை கவனங்க, ஏன்னா தாய்மார்களும் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. நம்ம ரொம்ப ஆர்வத்தில் போய் அவர் சொன்னதெல்லாம் அப்படியே சொல்லிட்டேன்னு வச்சுக்கோங்க, அப்போ அதுக்கு ஏதாவது வந்து சங்கடப்படுவாங்க, சங்கடமான சில வார்த்தைகள் சொல்ல வேண்டியது வந்துடும். அடுத்த நாள் இருந்து அந்த பெண் வருவாளா வருவாளான்னு ஏங்கி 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 இவருக்கு கிட்டத்தட்ட ஐந்து கிலோ குறைஞ்சிருச்சு. அவர் ஒரு ஃபோட்டோவை காமிச்சார். உடம்பில் விந்து சக்தி, உடம்பில் இருக்கக்கூடிய சக்தி அனைத்தும் குறைந்து கொண்டே இருக்கு. இவரும் அந்த சிசிடிவி போட்டு பார்க்குறார். அன்னைக்கு வந்த அந்த நிகழ்வு, அந்த பெண்ணுடைய உருவம் எந்த நிமிஷத்தில் வந்தாங்க என்ன ஏதுன்னு ஒரு கன்ஃபியூஸாகவே இருக்குது. கடைசி வரைக்கும் கண்டுபிடிக்க முடியல. ரொம்ப ஏக்கம். கிட்டத்தட்ட ஒரு பத்து நாள் பதினஞ்சு நாளுக்கு அப்புறம் மறுபடியும் அதே உருவத்தை அவர் சந்திக்கிறார். எங்கே சந்திக்கிறார்னா, இவரும் தன்னுடைய மனைவியும் தன்னுடைய குழந்தையும் மூணு பேரும் ஒரு திருமண விழாவுக்கு போய்கிட்டு இருக்காங்க. போய்கிட்டு இருக்கும் போது ரோட்டில் அந்த பெண்ணை இவர் பார்க்கிறார். அப்படியே குழந்தையும் மனைவியும் விட்டுட்டு கார்ல இருந்து இறங்கி அப்படியே அந்த பொண்ணு பின்னாடி போயிட்டார். போனால் நேராக அது மெடிக்கல் ஷாப்புக்கே கூப்பிட்டு போகுது. மெடிக்கல் ஷாப்புக்கே கூப்பிட்டு போகுது. இவர் வந்து வண்டி விட்ட இடம் வேற இடம். அந்த அம்மாவும் அந்த குழந்தையும் அவங்க சொந்தக்காரங்களை தேடிட்டு இவர் ஓடுறாங்க பின்னாடி. பார்த்தா இவர் சொந்தமாக வச்சுட்டு இருக்கிற மெடிக்கல் ஷாப்புக்கே இவர் போகிறாரு. ஷட்டர் ஓப்பன் இருக்குது. இவர் உள்ளே போயிட்டு கட்டி பிடிச்சிட்டு இருக்கு. அவருக்கு வந்து அந்த பெண்ணுடைய கட்டி பிடிச்சி உறவு வைக்கிற மாதிரியான உணர்வுகள் ஏற்பட்டிருக்கு. பட் வெளியிருந்து பார்க்குறவங்களுக்கு அவர் ஏதோ ஒரு சும்மா கையை வச்சு அவரே அவரே கட்டி பிடிச்சிக்கிட்டு இருக்கிற மாதிரியான உணர்வுகள் அவருக்கு ஏற்பட்டிருக்கு. இதை பார்த்தவங்களுக்கு ஒரு ஆச்சரியம், ஒரு கோபம், ஒரு பைத்தியக்காரத்தனமாக இருக்குது. இது என்னது இப்படி வினோதமாக பண்ணிக்கிட்டு அலையிறாரு. அவருக்குள்ள அந்த ஒரு அவர் அதிலிருந்து வெளியே கொண்டு வர்றதுக்கு அந்த குடும்பம் பட்ட பாடு இன்னைக்கு வரைக்கும் அந்த தொந்தரவுல அவர் இருக்கார். ஏன் அவர் அந்த சிலையை வந்து கொடுத்தார் அப்படி என்கிட்ட கொடுத்தார்? ஏன்னா அந்த சிலை மோகினி வழிபாட்டில் வைக்கக்கூடிய ஒரு ஒரு வகையான ஒரு யட்சினியோட ஒரு சிலை வழிபாடு. அவருடைய ஃப்ரெண்டு மாந்திரிகர். சார், பொதுவாக பொதுவாக இந்த சேனலை பார்க்குறவங்களுக்கு இந்த மோகினி விஷயம் ஒருத்தருக்கு ஒரு வாட்டி சம்பந்தப்பட்டுடுச்சுன்னா அது அவங்களிடம் இருந்து போகிறது ரொம்ப கஷ்டம், ரொம்ப ரொம்ப கஷ்டம். இன்னும் அவர் அதில் இன்னும் அந்த பெண் நேரில் அப்பியர் ஆகிறதில்ல, அந்த மாதிரி நடக்கல. ஆனால் பட் அந்த பயங்கள் சில நாட்களில், அமாவாசை முடிஞ்ச மூணு நாட்களில் அந்த மாதிரியான தொந்தரவுகள் வந்துட்டு போகுதுன்னு என்கிட்ட சொல்கிறார். சார், அமானுஷ்யங்கள், ஆச்சரியங்கள், ஆவி, பேய், பிசாசு, பூதம் எல்லாம் இருக்குது சார். அதோட நான் பாதி குடும்பமே பண்ணிட்டேன் சார், பாதி குடும்பமே பண்ணிட்டேன் சார் நான்.
இன்றைக்கும் நானாக அப்படி பண்ணேன் அப்படின்னு சொல்லும் போது இன்னும் என்னை ரொம்ப கேவலமாக நானே என்னை பார்க்குறேன். அந்த விஷயங்களை யாரும் மாட்டக்கூடாது. மாட்டுனாங்கன்னா வாழ்க்கை ஸ்பாயில் ஆகிடும். திருமண வாழ்க்கை அவுட்டு, சொந்த வாழ்க்கை அவுட்டு, பேர் அவுட்டு, எல்லாமே. ஏன்னா மோகினி அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த தேவதைக்கு மிகுந்த சக்தி ஜாஸ்தி. கர்ம பலன் அதிகமாக இருக்கும் போது முற்பிறவியில் இந்த பிரச்சனைகளுக்கு அவங்களுக்கு சாபங்கள் இருந்தாலும் இப்பிறவில் அந்த சாபம் தொடரும். அது ஒரு வகையான சாபம். அந்த சாபத்தை நீங்கள் எங்கே போனாலும் அவ்வளோ சீக்கிரத்தில் எளிதாக தீர்க்க முடியாதுன்னு சொல்கிறது தான் என்னுடைய கருத்து. தொடர்ந்து நிறைய பதிவுகளை நம்ம சேனலில் பார்க்கலாம். என்னை பொறுத்த வரைக்கும் சில நிகழ்வுகளுக்கு என்றைக்குமே ரெமெடிகள் வந்து அவ்வளோ சீக்கிரத்தில் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். ரொம்ப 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 கஷ்டம். தொடர்ந்து பாருங்கள் நம்ம சேனலை, தொடர்ந்து ஆதரவுகள் கொடுங்க. வர ஞாயிற்றுக்கிழமை இன்றைக்கி நம்ம குரு பூஜையில் வந்து சந்திப்போம். எனக்கு இந்த வாய்ப்பை கொடுத்த அற்புத மகான் கதிரேசன் ஐயா அவர்களுக்கு நன்றி சொல்லிக்கிறேன். தொடர்ந்து பயணிப்போம். குருவே சரணம், குருவே துணை.